ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இன்றைக்கு தமிழக அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல கூட்ட நெரிசல்ல 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு பக்தர் உயிரிழந்திருக்கிறார். ஆக அறநிலையத்துறை இதே மாதிரி கோயில்கள்ல எந்த அளவிற்கு பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அண்ணன் சேகர் பாபு சொல்றாரு முருகனோட அருள் அவங்களுக்கு இருக்குன்னு. ஏன் அப்ப முதலமைச்சர் முருகன் கோயிலுக்கு போக மாட்டேன்றாரு? இது மிகப்பெரிய கேள்விதானே இது. இன்னைக்கு சேகர் பாபு முருகனோட அருள் முதலமைச்சர் எங்க அரசுக்கு இருக்குன்னா, நீங்க இஃப்தார் விருதுக்கு போறீங்க, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போறீங்க, ஏன் முருகன் கோயிலுக்கு வர்றதை உங்களை எது தடுக்கிறது என்று கேட்கிறேன். இறை நம்பிக்கை என்றால் எல்லாம் தான் இறை நம்பிக்கை. அதனால முதல்ல நீங்க ஒரு அனைவரையும் சமமாக நடத்துவதற்கு பழகி கொள்ளுங்கள். இன்னைக்கு அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்றால் மிக கவலைக்குரியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு வேற வேற மாநிலத்துக்கு போறாங்க, ஆனா நம்ம மாநிலத்துல உள்ள பிரச்சனை ஏதாவது பார்த்தாங்களா? இன்னைக்கு காவிரி பிரச்சனை இவ்வளவு நாள் இருக்கு, ஏதாவது குழு அனுப்புனாங்களா? இன்னைக்கு இல்லாத தொகுதி வரையறைக்கு குழு அனுப்பிட்டு இருக்காங்க. காவிரிக்கு குழு அனுப்பியிருக்காங்களா? மேகதாதுல அணை கட்டி ஆவேன்னு அங்க உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்றாரு. அதுக்கு என்ன பதில்? அதே மாதிரி என்னைக்காவது இத மாதிரி ஒரு குழுவை மக்களுக்காக கேரளாக்கு அனுப்புனீங்களா? மேகதாதுல அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒண்ணு இல்லாத மத்திய அரசு அறிவிக்காத தொகுதி வரையறையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இந்தி திணிக்கப்படாது என்று சொன்னாலும் இந்தி திணிப்பீங்க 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 திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துல திருநெல்வேலியில மட்டும் 46 கொலைகள் நடந்திருக்கிறது. காங்கிரஸ்காரரோட ஒரு மாவட்ட தலைவர் அங்கே கொலையுண்டு இருக்கிறார். நேற்று நீங்க பாத்தீங்கன்னா ரிட்டையர் ஆன காவல்துறை அதிகாரி, பாதுகாப்பு அதிகாரி போன்ல பேசி எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆனா இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் சட்டமன்றத்துல தமிழகத்தில சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்றாரு. செல்போன்ல பேசுறாரு, என்ன கொலை செஞ்சிருவாங்கன்னு பேசுறாரு. ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி பேசுறாரு, அடுத்த நாள் கொலை செய்யப்படுகிறார். அப்படின்னா என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? நீங்க எதை வைத்து சட்டம் ஒழுங்கை கணக்கிடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் முதலமைச்சர் முதல்ல தமிழ்நாடு மீது அக்கறை செலுத்தணும். அதுக்கப்புறம் நீங்க மாநில மாநிலமாக போகலாம். இல்லாத ஒரு பிரச்சனை இழுத்து கொண்டு இருப்பது எதற்காக என்றால் தமிழகத்தில் உள்ள அத்தனை தோல்விகளை மறைப்பது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க, அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க, ஆட்டோ ஓட்டும் சகோதரர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க.
தமிழக முதலமைச்சர் ஆர்ப்பாட்டமா அரசு நடக்குதுன்றாங்க, ஆனா எல்லாம் ஒரே ஆர்ப்பாட்டமா நடந்துகிட்டு இருக்கு. அதனால தமிழக முதலமைச்சர் முதலில் தமிழகத்தை கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்துல தமிழகத்தில் மக்கள் மிகுந்த கவலை அளிப்பதாக, மக்களின் வாழ்க்கை மிகுந்த கவலை அளிப்பதாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை முதலில் பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தலைநகரமா இல்லை என்றால் கொலை நகரமானு தெரியல, அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை. இன்னைக்கு அவரு முன்னாள் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் ஒருவரே செல்போன்ல எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு? நான் காங்கிரஸ்காரங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், கூட்டணியில இருக்கீங்களே, உங்க மாவட்ட தலைவர் ஒருவர் திருநெல்வேலி மாவட்டத்துல கொலை செய்யப்பட்டார், அதை பத்தி கொஞ்சமான கவலைப்படுறீங்களா? கொலையை தடுத்திருக்கலாம்ல. ஒருத்தர் கொலை செஞ்ச அப்புறம் அவர் எச்சரிக்கை சொன்ன அப்புறம் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னப்புறம் எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தர் கொலை செஞ்ச பிறகு இது என்ன நடக்குது? மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மிக அபாயகரமான சூழ்நிலையில் தமிழகம் இருக்கிறது. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு டெய்லி ஒரு வீடியோ, எப்பவும் நம்ம என்ன திட்டம் வருகிறது என்று எல்லா மாநிலங்களும் எதிர்பார்த்திருப்பார்கள். முதலமைச்சர் இன்று என்ன திட்டத்தை வெளியிட போகிறார் என்று எல்லா மாநிலமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல மட்டும் இன்னைக்கு என்ன வீடியோ வரப்போகுது? எதையுமே சட்டை செய்யாத முதலமைச்சர் ஒரு சட்டையை மட்டும் மாத்தி மாத்தி, ஒரு நாள் கிரீம் கலர் சட்டை போடுவார், இன்னொரு நாள் ப்ளூ கலர் சட்டை போடுவார், சட்டையை மாத்திரம் மாத்தி மாத்தி மாத்தி, சட்டத்தை மாற்றாமல் சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல் சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை முதலமைச்சர் அவர்களே என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இடி சொன்னதைதான் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள். உங்களுக்கு வேணா அது காலதாமதமா காதில் விழுந்திருக்கலாம். என்னன்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கலாம், நம்ம நிறைய செஞ்சோமே 1000 தானே சொல்றாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வேணா இருக்கலாமே தவிர அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது லட்ச கோடியில போகும் இது என்பது எனது கணக்கு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிஏஜி ரிப்போர்ட்ல மத்திய அரசு கொடுத்த பணம் எதையுமே இவர்கள் சரியாக செலவு செய்யவில்லை என்று கணக்கு இருக்கிறது. கொடுக்கறத ஒழுங்கா செலவு செய்யறது இல்ல. திட்டத்துக்கு கொடுக்கறோம்னா நீங்க சுய கௌரவம் பார்த்து எங்க திட்டத்தை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்ல வேண்டியது. 2000 கோடி ரூபாய் குழந்தைகளோட கல்விக்கு கொடுக்கறேன்னு சொன்னா இல்லாத ஒரு மும்மொழி கொள்கையை, இல்லாத ஒரு இருமொழி கொள்கையை எடுத்துக்கொண்டு, இல்லாத இந்தி திணிப்பை எடுத்துக்கொண்டு இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்றீங்க. நாமளும் அதைத்தான் சொல்றோம். 3 மொழி படிப்பது எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கொள்ளும் பொழுது மத்திய அரசு அதற்கு பணம் தர தயாராக இருக்கும் பொழுது ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். மகளிர் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று மகளிர் அவர்களுக்காக போறார்கள், பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்று பெண்கள் போராடல. ஏன்னா கனிமொழி அக்கா சொன்னாங்க, பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க டாஸ்மாக்ல, நாங்க வந்த உடனே இதை மூடிடுவோன்னு. ஆனா இன்னைக்கு டாஸ்மாக் துறை எந்த அமைச்சர்கிட்ட இருக்குன்னா டிரான்ஸ்போர்ட் அமைச்சர் முன்னால டிரான்ஸ்போர்ட்ல இருந்தது, இன்னைக்கு டாஸ்மாக் வச்சிருக்காரு. அவர் ஓடுறதுல இருந்தாலும் கமிஷன் அடிப்பாரு, அவர் போடுறதா இருந்தாலும் அவர் கமிஷன் அடிப்பாரு. அதனால அவர் எதுலனாலும் கமிஷன் அடித்து கொடுத்து கொண்டிருக்கிறார். 2 மொழி போதும்னு நீங்க சொல்றீங்க, அது அந்த காலம். இன்னைக்கு 3 மொழி எல்லாரும் படிக்கும் போது ஒரு சவாலான சூழ்நிலையில என்னன்னே நான் தமிழக மக்களுக்கு இன்னைக்கு இந்த முருகன் சன்னிதானத்துல இருந்து சொல்றேங்க, பாரதிய ஜனதா கட்சி தமிழுக்கானது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மாநில மொழிகளையும் விட்டுட்டு தமிழை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார். ஆனா மறுபடியும் மறுபடியும் எங்களை தமிழுக்கு எதிரானவர்கள், என்ன ஹிந்தி இசைன்னு யாராவது கூப்பிட்டா எனக்கு கெட்ட கோபம் வரும். நீங்க என்ன தமிழை வளர்த்திருக்கீங்க? நான் கேக்குறேன், கனிமொழி அக்காவை கேக்குறேன், அவங்க சர்ச் பார்க்ல படிச்சாங்க. நான் 5வது வரைக்கும் தமிழ்ல படிச்சேங்க, தமிழ் மீடியத்துல படிச்சேன். அதனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனால நாங்களும் தமிழர்கள் தான், நாங்களும் கட்சியில உறுப்பினரா இருக்கிறோம், கட்சியில தலைவர்களா இருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் தமிழ் உரிமைன்னு என்ன பேசுறதை விடுங்க. நீங்க தமிழ்நாட்டுல இடம் குறைஞ்சதுன்னா அதை நாங்களும் ஒத்துக்க மாட்டோம். அதுல மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் யாருக்கும் குறையாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ ஏதோ பாஜகவுக்கும் தமிழுக்கும் ரொம்ப தூரம்னு சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும். நீங்க தமிழை வளர்க்குறேன் தமிழை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன, நான் கேக்குறேன், எவ்வளவு இலக்கியத்தை நீங்க படிச்சிருக்கீங்க, எவ்வளவு இலக்கியத்தை பத்தி பேசியிருக்கீங்க, தமிழ் பல்கலைக்கழகம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது, எத்தனை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறீங்க, இன்னைக்கு தமிழ் வழி கல்வி எத்தனை பள்ளிகள்ல இருக்கு, உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்குதுங்க. தமிழ்நாட்டுல தமிழே படிக்காம இன்னைக்கு வேலைக்கு செய்யறாங்க எப்படின்னு கேட்கிறாங்க. சும்மா தமிழ் தமிழ் வாயில பேசிட்டு இருக்கீங்க, செயல்ல ஒன்னையுமே காணும். அதனால முதல்ல செயல்ல காண்பீங்க. 40,000 குழந்தைங்க தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க, 50,000 பேரு மொழி பாடத்துக்கே வரல பரீட்சைக்கு. ஆக தமிழை இவர்கள் கீழே தள்ளிவிட்டு ஆங்கிலத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். முதல் தமிழை ஆராதிக்க பழகுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.